நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
Sivaganga நாடாளுமன்ற தொகுதியின் திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்தி ப சிதம்பரத்தை ஆதரித்து கைச்சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு முன்னாள் மத்திய மந்திரி ப சிதம்பரம் எம்பி அவர்கள் கொத்தமங்கலம், கானாடுகாத்தான், பள்ளத்தூர், மணச்சை, கோட்டையூர், கண்டனூர், புதுவயல் உள்ளிட்ட பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், காமராஜர் பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டம் தந்தார். தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் தந்தார். இந்த இரு திட்டங்களும் இந்தியாவிற்கே முன்மாதிரியான திட்டங்களாக திகழ்கிறது. கருணாநிதி நம் மாவட்டத்திற்கு மருத்துவக் கல்லூரி தந்தார். மு க ஸ்டாலின் சட்டக்கல்லூரியும் வேளாண்மை கல்லூரியும் தந்தார். காங்கிரஸ் ஆட்சியில் அறுபதாயிரம் கோடி விவசாய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்தியாவிலேயே அதிக வங்கிக் கிளைகள் திறக்கப்பட்டது. சிவகங்கை தொகுதியில்தான் இந்தியாவிலேயே அதிக கல்விக் கடன் வழங்கப்பட்டதும், சிவகங்கையில்தான் தற்போது மாணவர்களுக்கு பேருதவியாக இருந்த கல்விக்கடன் திட்டம் நிறுத்தப்பட்டுவிட்டது. மேலும் ஏற்கனவே கல்விக் கடன் பெற்று படித்தவர்கள் வேலை வாய்ப்பின்மையால் தடுமாறும் சூழலில் வங்கிகள் மாணவர்கள் பெற்ற கடனுக்காக ஜப்தி நடவடிக்கைகள் ஈடுபட்டு வருகின்றன. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் மாணவர்கள் கல்விக் கடன்கள் முழுவதும் தள்ளுபடி செய்யப்படும். விலைவாசி உயர்வு, வேலை வாய்ப்பின்மையால் மக்கள் தவிக்கின்றனர். காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சி வங்கி கணக்குக்கு அபராதம் விதிப்பது, மாநில முதலமைச்சர்களை சிறையில் அடைப்பது போன்ற அச்சுறுத்தல்களை செய்து பாரதிய ஜனதா கட்சி சர்வாதிகாரத்தின் உச்சத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. எனவே காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி ப சிதம்பரத்திற்கு கை சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்து தொகுதியை மேலும் வளமானதாக ஆக்க வேண்டுமென அவர் பேசினார். பிரச்சாரத்தில் மாங்குடி எம்எல்ஏ சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஆனந்த், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பள்ளத்தூர் ரவி, பேரூராட்சி தலைவர்கள் ராதிகா, சாந்தி, கார்த்திக் சோலை, கவுன்சிலர் செட்டிநாடு பாலு, கொத்தமங்கலம் சேது, ஒன்றிய திமுக செயலாளர் சின்னத்துரை, புதுவயல் பேரூராட்சி தலைவர் முகமது மீரா, புதுவயல் பேரூராட்சி துணைத் தலைவர் பக்ருதீன் அலி, காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.